ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். பாஸ்கா காலம் மூன்றாம் ஞாயிறு. லார்ச் நகர் புனித புளோரின் மறைசாட்சியர் நினைவு. மறையுரை சிந்தனை. நாம் மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும், சிலுவை மரணம் என்னும் வன்கொடுமையான மரணத்தை சாந்தத்தோடும் அன்போடும் எதிர்கொண்ட இயேசு எவ்வாறு உண்மையிலேயே வல்லமையும் ஆற்றலும் உள்ளவர் என்பதையும் இன்றைய நற்செய்தி எடுத்து கூறுகின்றது. வன்மையை வன்மையால் அல்ல, மென்மையால் எதிர்கொண்டால் அனைத்தும் நன்மையாகவே மாறும் என்பதையும் நமக்கு உணர்த்துகின்றது. மேலும் தன்னை தெரியாது என்று மும்முறை மறுதலித்த பேதுருவின் மனமாற்றத்தை கண்டு திரு அவையின் தலைவராக நியமித்தார். இயேசு கிறிஸ்துவின் குரலுக்கு நாமும் கீழ்ப்படிந்து வாழ அழைக்கப்படுகின்றோம்.